தனித்தமிழ்நாடு தேவையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அது தேவை தான். எப்படின்னாக்கா இந்தியாங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு நாடுகளாக இருக்கணும். இந்த நாடுகளை இணைக்கிறதுக்கு நமக்கு ஒரு இந்தியாங்கிற அமைப்பு தேவை தான். ஏன்னா பக்கத்து நாடுகள் நம்ம வந்து தனித்தனி நாடாக இருந்தாக்கா பக்கத்து நாடுகளை வந்து சீனா நாடுலாம் பெருசாக இருக்குது. அவங்க வந்து தனித்தனி நாடுகளாக இருக்கிற நம்மளை வந்து ஏதாவது ரொம்ப இடையூறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு ஒற்றுமையாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் தனித்தனி நாடாகவும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு தனி நாடாக இருக்கணும், கேரளா தனி நாடாக இருக்கணும், தமிழ்நாடுக்குன்னு தனி இராணுவமும் இருக்கணும். அது மாதிரி கேரளான்னா தனி நாடு, அதுக்குன்னு ஒரு தனி இராணுவம் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கிற 24 மாநிலமாக அப்போ இருக்கிற எல்லா மாநிலத்துக்குமே எல்லா மாநிலமுமே தனித்தனி நாடுகளாக இருக்கணும், தனித்தனி இராணுவம் வச்சுக்கலாம். ஆனால் இந்தியாவாக அது ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். இந்தியா என்கிறது வந்து இந்த இங்கே இருக்கிற இந்தியா என்பது ஒரு துணைக்கண்டம். இந்த துணைக்கண்டத்தில் இருக்கிற 24 மாநிலங்கள் அனைத்தையும் ஒரு நாடாக மாற்றி இந்த 24 நாடுகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பு தான் இந்தியா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். மற்றபடி இந்தியா என்பது ஒரு இப்போ அமெரிக்கா இருக்குல்ல, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா மாதிரி United States of United country of India அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அப்போ இந்தியாவுக்கு வந்து பெரிய அந்த அமைப்புக்கு வந்து இந்தியா என்பது இந்த 24 நாடுகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பாக தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு பெரிய அதிகாரம்லாம் இருக்கக்கூடாது. இந்தியா என்கிற அமைப்புக்கு அது வந்து மத்திய அரசு அப்படிங்கிற தகுதியெல்லாம் கொடுக்காம ஒரு இணைப்பு, இவைகளெல்லாம் இணைக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு வந்து நிறைய அதிகாரங்கள் ஏன் வருது? மத்திய அரசு நிறுவனங்கள் நிறைய இருக்குது. ஒரு நிலக்கரி நிறுவனம், நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், அப்புறம் வந்து ரயில்வே நிறுவனம், அப்புறம் வந்து துறைமுகம், அப்புறம் வந்து விமானம், விமானப்படை, இப்படி மத்திய அரசு நிறுவனங்கள் இருக்குல்ல, தபால் துறை, இதெல்லாம் வந்து தொலைத்தொடர்பு துறை, இப்படி வந்து மத்திய அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாமே வந்து அந்தந்த மாநிலத்தில் இயங்குகிற அனைத்து துறைகளுமே மாநிலத்துக்கு சொந்தமாக தான் இருக்கணும். மத்திய அரசுக்குன்னு எதுவுமே அப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வலுவிழந்துடும். மத்திய அரசுக்குன்னு வரியெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் இப்போ இந்தியாவாக ஒரு அமைப்பாக இருக்கும்போது இந்தியாவுக்குன்னு ஒரு இராணுவம் தேவை. ஒவ்வொரு மாநிலத்துக்குமே ஒவ்வொரு நாட்டுக்குமே, அதாவது கேரளா ஒரு நாடு என்றால் அதற்கென ஒரு இராணுவம் தேவை. அது மாதிரி தமிழ்நாடு ஒரு இராணுவம் என்றால் அதற்கென ஒரு நாடு என்றால் அதற்கென ஒரு இராணுவம் தேவை. அது மாதிரி கர்நாடகா ஒரு நாடாக அங்கீகரித்து அதற்கென ஒரு இராணுவம் தேவை. அப்படி இந்த 24 இந்திய பகுதியில், இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற 24 நாடுகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பு இந்தியா. அப்படிங்கும்போது இந்தியா என்கிற அமைப்பு வந்து இந்தியாவுக்கு வெளியில் இருக்கிற ஒரு பிற நாடுகளிடமிருந்து இந்தியா என்கிற அமைப்பை பாதுகாக்கணும், இந்தியா என்கிற அமைப்பிற்கு உட்பட்ட நாடுகளை பாதுகாக்கணும். அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு இராணுவம் தேவை. அப்படின்னா அந்த இராணுவம் எப்படி இருக்கணும்னாக்கா ஒவ்வொரு மாநிலத்துலேயும் அவங்க பரப்பளவு அல்லது மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு ஒரு விகிதாச்சாரம், நீங்கள் இவ்வளோ இராணுவத்தின் பங்களிப்பு, உங்களுக்கான இராணுவத்தின் பங்களிப்பு, இந்தியா என்கிற அமைப்பு பிற நாடுகளிடமிருந்து சைனா, பாகிஸ்தான் இந்த நாடுகளிடமிருந்து இந்தியாவை பாதுகாப்பதற்கு இங்கே இருக்கிற இந்தியா என்கிற துணைக்கண்டத்தில் இருக்கிற 24 நாடுகளுக்கும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் தமிழ்நாட்டுக்குன்னு இந்த அளவு இராணுவத்தில் பங்களிப்பு இருக்கணும், இத்தனை பேர் போர் வீரர்களாக இருக்கணும், இராணுவ வீரர்களாக இருக்கணும், அதே நேரத்தில் இவ்வளோ நிதி கொடுக்கணும். அது மாதிரி கர்நாடகன்னா அவங்களுடைய மக்கள் தொகை, அதில் வந்து அவங்களுடைய பங்களிப்பு தீர்மானிக்கப்படும். இத்தனை கோடி மக்கள் அவங்க இருக்காங்க, அப்போ அவங்க வந்து இந்தியா என்கிற அமைப்பிற்குட்பட்ட அந்த இராணுவத்துக்கு இத்தனை ஆட்களை வந்து போர் வீரர்களாக அனுப்பணும், அது மாதிரி இவ்வளோ பணம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு இராணுவத்தில் அவர்களுடைய பங்களிப்பை வந்து உறுதி செய்யணும். மற்றபடி அப்போ இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா நம்ம சுதந்திரமாக ஒரு முடிவு எடுக்க முடியும். அது மாதிரி நம்ம மத்திய அரசுக்கு இதுதான் இராணுவத்துக்காக கொடுக்கக்கூடிய பணமே தவிர வேறு எந்த அளவுக்கும் நீங்கள் பணம், ரயில்வே துறையெல்லாம் அந்தந்த நாடு, அதாவது தமிழ்நாட்டுக்குன்னு ரயில்வே துறை, அப்புறம் கேரளாவுக்குன்னா அவங்க நாட்டு ரயில்வே துறை, அவ்வளோதான். மற்றபடி மத்திய அரசுக்கு சொந்தமான எந்த நிறுவனமுமே இருக்கக்கூடாது. அதன் மூலம் என்னென்னா மத்திய அரசு வந்து மாநில இந்த நாடுகள், தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரியான மாநில அரசு மீது அவங்க வந்து அதிக ஆதிக்கம் செலுத்தாமல் பார்த்துக்க முடியும். இப்போது எதை நிறைய வரி, பெட்ரோலுக்கு வரி கொடுக்கறது, கேஸு, இப்படி வந்து இந்திய நாடு வந்து ஒரு கொஞ்சம் வலிமையாக இருக்கிற காரணம் வரி நிறைய பணம் அவங்களுக்கு போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவங்க வரிக்கு அதில் வந்து நிதி ஒதுக்குவதற்காக மாநில அரசுகள் அவங்கள கையேந்துறாங்க. இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்குது. இப்போ வந்து என்னென்னா இந்தியாங்கிறது ஒரு மத்திய அரசு நாடு அப்படின்னு வைக்கும்போது அதுக்கு அதிக அதிகாரமும் வரியும் போய் சேர்றதுனால அந்த அமைப்பை கைப்பற்றிக்கிட்டு அது அது எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களாக கூட இருப்பாங்க, ஹிந்தி பேசுகிற மாநிலத்தை சேர்ந்தவர்களாக கூட இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய மொழியை இந்தியா முழுவதும் திணிக்க பார்க்குறாங்க. அதனால் வந்து இந்தியை திணிக்க பார்க்குறது. அதனால் அந்த மாதிரி முயற்சிகளுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இருக்கக்கூடாது, அப்படி ஒரு இடையூறே இருக்கக்கூடாது. இன்றைக்கி ஒரு சுதந்திரமாக ஒரு ஒவ்வொரு மாநிலத்துக்காரங்களும் அவங்கவுங்க சுதந்திரமாக ஒரு முடிவு எடுக்க முடியாமல் மத்திய அரசு எப்போதுமே ஒரு அச்சுறுத்தலாகவே இருந்து வருகிறது, இடையூறு செய்கிற. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாமே தனித்தனி நாடுகளாக இருக்கணும், தனித்தனி இராணுவமும் இருக்கணும். அதே நேரத்தில் இந்திய அமைப்பு, இந்தியா என்கிற துணைக்கண்டத்தில் இது ஒரு அமைப்பு, இந்தியா என்கிற துணைக்கண்டத்தில் இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் அனைத்து நாடுகளாக அங்கீகரித்து இவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கிற, இந்த நாடுகள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பு தான் இந்தியா. அதற்கென ஒரு இராணுவம். அந்த இராணுவத்தில் பங்களிப்புங்கிறது ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ளவங்க மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு ஒரு பங்களிப்பு இராணுவத்தில் இருக்கணும். அதற்கு தான் இராணுவ மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதிங்கிறது இராணுவத்திற்காக கொடுக்கப்படுகிற அதாவது இந்தியா என்கிற அமைப்பின் கீழ் இயங்குகிற அந்த இராணுவத்திற்கு கொடுக்கப்படுகிற நிதி தானே தவிர வேறு எந்த வகையிலையும் வரி செலுத்தணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லவே இல்லை. மத்திய அரசுக்குன்னு வேறு எந்த சொந்தமாக எந்த நிறுவனமும் இருக்கக்கூடாது. அதாவது இந்தியா என்கிற அமைப்பிற்கு அந்த பிரதமர் அப்படிங்கிற பதவியெல்லாம் கூட தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான். அதாவது எதுவும் இருந்ததுன்னா கூட அந்த அளவுக்கு வலிமை இல்லாத ஒரு பதவியாக தான் அது இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும்.
அப்படி வந்து இப்போ இந்தியா என்கிற ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்திட்டோம். அந்த அமைப்புக்கு யாரை தலைவராக போடுறது? கர்நாடகாவை சேர்ந்தவர்கள். ஏன்னா கர்நாடகா எல்லாத்தையும் நாடாக நம்ம அங்கீகரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கேரளா அதெல்லாம் ஒரு நாடாக அங்கீகரிக்கிறோம். இந்தியா அதெல்லாம் தமிழ்நாடுங்கிறத ஒரு நாடாக அங்கீகரிக்கிறோம். இப்படி மாநிலங்கள் அனைத்தையும் நாடாக அங்கீகரித்து விட்டோம். அப்போ இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும். பிற நாடுகளிடமிருந்து ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணும். இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். அதுக்கு நம்ம இந்தியாங்கிற ஒரு அமைப்பு, அது வந்து மத்திய அரசாக கூட இருந்துட்டு போட்டோம். அப்போ மத்திய அரசு இந்தியா என்கிற நாடுகள், இந்தியா என்கிற துணைக்கண்டத்தில் உள்ள அனைத்து நாடுகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மத்திய அரசு என்கிற அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு தலைவரை நிர்ணயிக்கும் போது எப்படி நிர்ணயிப்பது அப்படின்னா, இந்தியாவில் எத்தனை பேர் இருக்காங்க? இந்தியாவில் வந்து 24 மாநிலங்கள் என்கிற 24 நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து ஒரு மாதம் அந்த அமைப்பிற்கு தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஒரு மாதம் இருக்கணும். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் அந்த அமைப்பிற்கு, அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சராக கூட இருக்கலாம். அவர் தான் அந்த நேரத்தில் ஒரு மாதம் தான் அவருடைய பதவிக்காலம். அதுக்கப்புறம் அவர் வந்து சுழற்சி முறையில் எல்லா மாநிலத்துக்காரங்களும் அந்த எல்லா நாட்டை சேர்ந்தவர்களும், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, கேரளா, கர்நாடகா எல்லா நாட்டை சேர்ந்தவர்களும் இவங்க எல்லாருமே வந்து சுழற்சி முறையில் அந்த அமைப்பின் தலைவராக வரிசையாக பதவியேற்கணும். ஒரு மாதம் அல்லது 2 மாதம் தான் அதோட பதவி காலத்தின் அளவாக இருக்கணும். 2 மாதம் தமிழ்நாட்டை சேர்ந்த முதலமைச்சர் அதோட பதவியில் இருப்பார். அப்புறம் அவர் பதவி விலகணுன்னா அடுத்து கேரளா, அடுத்து அவர் ஒரு 2 மாதம் இருப்பார். அப்புறம் அவர் பதவி விலகணும், அப்புறம் வந்து ஒரு கர்நாடகா சேர்ந்தவர் அவர் பதவியில் 2 மாதம் பதவி வைத்து விட்டு அவர் அதுக்கப்புறம் ஆந்திரா சேர்ந்தவர். இப்படி இந்தியாவில் உள்ள அனைவருமே சுழற்சி முறையில் அந்த பதவியை அடைவார்கள். பதவியில் வந்து அமர்ந்து ஆட்சி செய்வார்கள். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சோன்னு வச்சுக்கோங்க. யாருமே வந்து ஒரு புறக்கணிக்க முடியாது. ஒருத்தர் வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்துறது, ஒரு மாநிலத்துக்காரங்க இன்னொரு மாநிலத்துக்காரங்க அந்த பக்கமே எட்டி போக முடியாத நிலைமைக்கு, மத்திய அரசு பக்கமே எட்டி பார்க்க முடியாத நிலைமைக்கு ஆளாகிறது. தொடர்ந்து குறிப்பிட்ட நாட்டை குறிப்பிட்ட மாநிலத்தை சேர்ந்தவங்களே அந்த இடத்துக்கு வர்றதும், அவர் தனது மொழியையும் கலாச்சாரத்தையும் மக்களிடம் பிற மக்களிடம் திணிக்க பார்ப்பது, அதெல்லாம் வந்து இந்த மாதிரியான நடைமுறைகளுக்கு நம்ம ஒரு இப்படி இருந்தால் முற்றுப்புள்ளி வைக்கலாம். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் அனைத்து நாடுகளாக அங்கீகரித்து இந்தியாவை ஒருங்கிணைந்த இந்தியா என்கிற துணைக்கண்டம் என்பது அதற்கு அந்த துணைக்கண்டத்திற்கு உட்பட்ட 24 நாடுகளை ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பு தான் இந்தியா அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தணும். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மத்திய அரசுக்கு சொந்தமாக வந்து அதான் இப்போ இருக்கிற அமைப்பே நம்ம அப்படியே ஏற்படுத்திக்கலாம். மத்திய அரசு மாநில அரசுங்கிறத நாடுகளாக மாற்றிக்கணும். மத்திய அரசுங்கிறத அப்படியே இருக்கட்டும். இவங்களெல்லாம் இந்த நாடுகளெல்லாம் கர்நாடகா, கேரளா, இந்த நாடு, ஆந்திரா, இதெல்லாம் நாடுகள். இதுகளெல்லாம் ஒருங்கிணைக்கிற அமைப்பு தான் மத்திய அரசு. அதில் பிரதமர் பதவி கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் பிரதமர் பதவியை சுழற்சி முறையில் தான் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா 24 மாநிலங்கள் இருக்குதுல்ல, 24 மாநிலங்கள் 24 நாடுகளாக அங்கீகரித்து அந்த ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் ஒரு 2 மாத காலம் வந்து அந்த பிரதமர் பதவியை சுழற்சி முறையில் அனுபவிக்கணும், ஆட்சி செய்யணும். மற்றபடி மத்திய அரசுக்குன்னு சொல்லிட்டு வேறு வேறு எந்த நிறுவனங்களும் இருக்கக்கூடாது. இராணுவம் மட்டும்தான் இருக்கணும். மத்திய அரசு எல்லா நாட்டுக்கும், கேரளாவுக்குன்னு தனியாக இராணுவம் இருந்தாலும் எல்லா எப்படி தமிழ்நாடு, கர்நாடகா எல்லாத்துக்கும் இராணுவம் உண்டு. ஆனால் வந்து இந்தியாவுக்கும் ஒரு இராணுவம் தேவை. இவங்க எல்லாம் அப்போ இந்தியாவில் இருக்கிற இந்தியாங்கிற அந்த அமைப்பு இருக்குல்ல, மத்திய அரசு, அந்த அமைப்பிற்கு கீழே இயங்குகிற அந்த இராணுவம் என்பது அவங்க யாரெல்லாம் இருப்பாங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் உள்ளவங்க, கேரளாவில் உள்ளவங்க, மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் அந்த ஒவ்வொரு தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, இது இப்படி ஒவ்வொரு படையிலையும் குறிப்பிட்ட பேர் அங்கே பங்கேற்கணும். இடஒதுக்கீடு இது தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ, அவங்க மக்கள் தொகை இப்படி இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது, 8 கோடி இருக்குது அப்படின்னா போர் வீரர்கள் வந்து விமானப்படையில் அவங்க இவ்வளோ பேர் இருக்கணும், கப்பல் படையில் இவ்வளோ இருக்குது, இது முன்கூட்டியே தீர்மானிச்சிடணும். அந்த அந்த அடிப்படையில் தான் வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, போர் வீரர்களாக பணியாற்றணும் கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஒரு நாட்டில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் அதிக மக்கள் தொகைன்னா அப்போ அவங்க கொஞ்சம் அதிகமான இராணுவ வீரர்கள் அந்த இந்தியா என்கிற அமைப்பு, மத்திய அரசு அமைப்பின் என்கிற அந்த இராணுவத்தில் அவங்க சேரணும். அதே மாதிரி நிதி கொடுக்குறதும் அப்படி தான் இருக்கணும். இராணுவத்திற்கான நிதியில் வந்து நிதியை வந்து இந்தியா என்கிற அந்த மத்திய அரசின் கீழ் இருக்கிற அனைத்து மாநிலங்கள் எனப்படுகிற அனைத்து நாடுகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் நிதியை சரிசமமாக. தங்களுடைய எப்படி அதான் இராணுவத்தில் எந்த அளவுக்கு பங்களிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு அவருடைய நிதியையும் அவங்க பகிர்ந்துக்கணும். இந்த மாதிரி மற்றபடி வேறு எந்த வரியும் வந்து மத்திய அரசுக்கு மாநில அரசுகள் கொடுக்கக்கூடாது. மத்திய மாநில வேறு எந்த மத்திய அரசு நிறுவனங்கள் அப்படின்ட்டு வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த பெட்ரோலியத்துறை அல்லது எரிவாயுத்துறை, அப்புறம் தபால் துறை, அப்புறம் கப்பல் துறை, துறைமுகத்துறை, அப்புறம் வந்து ரயில்வே துறை, வேறு நிலக்கரி சுரங்கம், இப்படி மத்திய அரசுக்குன்னு நிறைய நிறுவனங்கள் இருக்குது. அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்தந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்தும் தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம். ரயில்வே எல்லாமே தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம். விமானத்துறை எல்லாமே, அதான் விமான நிலையம் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தால் தான் இந்த நாடு இந்தியா என்கிற ஒரு அமைப்பிற்குட்பட்ட தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் வந்து முன்னேறும். இல்லைன்னா இந்த இந்தியாங்கிற அந்த மத்திய அரசு இருக்குல்ல, அதுவே இந்த இந்தியாவை முன்னேறவே விடாது. அதுதான் இந்தியா நாடு வந்து முன்னேறாமல் போனதுக்கு அதுதான் காரணம். அதனால் இந்தியாங்கிற அமைப்பு வந்து இந்தியா என்பது ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் கீழே இருக்கிற 24 மாநிலங்களையும் 24 நாடாக நம்ம அங்கீகரிக்கணும். அங்கீகரிச்சிருந்தால் மட்டும்தான் இது முன்னேறி இருக்கும். சுயமாக அவருடைய வளர்ச்சியை அவர்கள் தீர்மானிப்பார்கள், தலையீடு எதுவும் இல்லாமல். அப்படி இருந்தால் அவங்க எப்போவும் முன்னேறியிருப்பாங்க. இல்லைன்னா இதை மாற்றாமல் நீங்கள் இந்தியாங்கிறது முன்னேறிடவே கிடையாது. புரிதல் கரெக்டாக புரிஞ்சிக்கணும். இது வந்து பொய் சொல்கிற மாதிரி இருக்குது. இந்தியாவுக்கு உள்ள கேரளா இதெல்லாம் மாநிலம், இந்தியாங்கிறது ஒரு நாடு அப்படின்னு பொய்யா எதோ சொல்லக்கூடாது. கேள்வி கேட்டால் அதுக்கு அறிவுபூர்வமான பதில் இருக்கணும். அப்படி இல்லை இந்தியா என்பது நாடு என்பதற்கு நாடா அப்படின்னா அதுக்கு என்ன நாடுங்கிறதுக்கு என்ன வரையறை? அப்படி எதுவுமே இல்லையே. அப்போ நாடு, இந்தியா என்பது ஒரு நாடு என்பதற்கு ஒரு தெளிவான விளக்கமே இல்லை. அப்படி இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி கூட்டிகிட்டு போகக்கூடாது. அதனால் தெளிவான புரிதலுக்கு இங்கே இடமே இல்லை. இந்தியா என்கிற நாடு என்பதற்கு அதில் ஒரு தெளிவான புரிதல், தெளிவான விளக்கமே கிடையாது. அதனால் இந்தியா என்பது நாடாக இருக்க முடியாது. அது இந்தியா என்கிற துணைக்கண்டத்தில் பல்வேறு மாநிலங்கள் எனப்படுகிற அனைத்தும் அனைத்தும் நாடுகளாக அங்கீகரித்து அப்படிப்பட்ட நாடுகள் அனைத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பு தான் இந்தியா அப்படின்னு தெளிவாக புரிய வைக்கணும் மக்களுக்கு. ஓ கரெக்டு, இது சரி. சும்மா பொய் சொல்லி கூப்பிட்டு போனால் அப்போ இந்த நாடு எப்படி முன்னேறும்? மக்களை வந்து முட்டாள்னு நினச்சா அந்த நாடு எப்படி முன்னேறும்?